ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டையில் பன்னீர்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஆமாங்க, முட்டையை வச்சு ஒரு அட்டகாசமான பன்னீர் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பன்னீர் செய்யறதுக்கு நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் உடச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முட்டையை ஃப்ரெஷ்ஷான முட்டையாக பார்த்து வாங்கிக்குங்க. உடைக்கும் போது பார்த்து ஊற்றுங்க. ஒரு முட்டை கெட்டிருந்தாலும் அந்த டிஷ்ஷே வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் பார்த்து உடைக்கும் போதே பார்த்து ஊற்றிக்குங்க. அவ்வளோதாங்க, 5 முட்டையை உடச்சி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு அந்த எல்லோ ஷேடும் ஒயிட் ஷேடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்குங்க. எந்தளவு பீட் பண்ண முடியுமோ அந்தளவு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்குங்க. அந்த எல்லோ கலர் பால்ஸ் நல்லா உடஞ்சி வரணும். உங்களுக்கு எந்த பவுலில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஃபாஸ்ட்டாக வருமோ அந்த பவுலில் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா பீட் பண்ண பீட் பண்ண அந்த எல்லோவும் ஒயிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருங்க. பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இதில் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் ஒயிட் சுகர் சேர்த்துக்குங்க. ஒயிட் சுகர் சேர்க்கும் போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்குங்க. பெப்பரும் அந்த ஜீரகத்தூளும் ஈஸியாக மிக்ஸ் ஆகாதுங்க இந்த முட்டையோட. அதனால் நல்லா கைவிடாமல் பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி அடித்து அடித்து நல்லா பீட் பண்ணினீங்கன்னா அந்த சுகர், அந்த மிளகு ஜீரகத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். நாம் இந்த முட்டையில் செஞ்ச பன்னீரை நம்ம கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம். இல்லை பன்னீரில் நீங்கள் என்னென்ன டிஷ் செய்யணுமோ அதெல்லாம் இந்த முட்டையை வச்சு செய்கிற பன்னீரில் செஞ்சுக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம பெப்பர், சுகர், சால்ட்டெல்லாம் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்தளவு நல்லா நுரைச்சி பொங்குற அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ண பீட் பண்ண எக்கு நல்லா பன்னீராகி வரும். அந்த எக் நல்லா பஃபியாக மேலே வரும். பாருங்கள், நல்லா நுரைச்ச அளவுக்கு நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் கேக்குக்கு செய்வீங்களா, பீட் பண்ணுவீங்களா எக்கு, அந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த பெப்பரெல்லாம் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறம் நான் ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கேக் டின் இல்லைன்னா சில்வர் பவுல் ஏதோ ஒன்று எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக பார்த்து எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. எண்ணெய் அப்ளை பண்ணும்போது தான் முட்டை வெந்து வந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா அப்ளை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை இதில் சேர்த்து விடுங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்குங்க. அடியில் பெப்பர் தங்கியிருக்கும், அதனால் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க.
அவ்வளோதாங்க, இதில் சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த மிக்ஸை நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பேனாக பார்த்து எடுத்துக்கங்க. உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தாலும் அதை எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் ஃபுல்லாக தண்ணி விட்டுக்குங்க. நம்ம வைக்கிற பவுல் மிதங்காமல் அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. அதிக தண்ணி விட்டிங்கன்னா பவுல் மிதக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இந்தளவு தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த பவுலுக்கு ஒரு கால்வாசி வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் மேலே ஒரு தட்டம் போட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டிங்கன்னா இது நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் வச்சு அந்த தட்டத்தை ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா இது நல்லா ஹீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு நடுவால் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா இது கரெக்டாக ரெடியாகி வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுன்னு அர்த்தம். 15 நிமிஷம் போதுங்க, இது கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எப்படி சூப்பராக முட்டை வெந்து வந்திருக்குன்னு. இது ஃபஸ்ட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மெத்து மெத்துன்னு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ 1/4 மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் ஓரங்களில் இந்த மாதிரி கத்தியால் எடுத்து விடுங்க. நம்ம அடியில் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. இந்த மாதிரி கரண்டியோ இல்லை ஸ்பூனோ இல்லை கத்தியோ விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக எடுக்கிறதுக்கு வருங்க. அவ்வளோதாங்க. இப்போ மேலே ஒரு தட்டத்தை கமுத்தி அப்படியே இந்த பாத்திரத்தை குப்பரை கமுத்துனிங்கன்னா அழகாக விழுந்து வந்துருங்க. பாருங்கள், இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பன்னீர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி சைட்லேயும் கட் பண்ணி எடுத்திங்கன்னா பன்னீர் ஷேப்புக்கு சூப்பராக நம்மளோட முட்டை ரெடியாகி வந்துடும். பாருங்கள், கட் பண்ணும்போதே எவ்வளோ சாஃப்டாக கட் ஆகுதுன்னு. இந்த முட்டையில் செஞ்ச இந்த பன்னீரை நீங்கள் எந்த டிஷ்க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா செய்வீங்களே, அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். 5 முட்டை இருந்தால் போதுங்க. 5 முட்டை 6 ரூபாயின்னு போட்டால் கூட 30 ரூபாய் தான். 30 ரூபாயில் நம்மளுக்கு எவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த முட்டையில் செஞ்ச பன்னீர் கிரேவியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த முட்டையில் செய்கிற கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த முட்டையில் செஞ்ச பன்னீரை வச்சு உங்களுக்கு பன்னீரில் என்னென்ன டிஷ் பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் ஃப்ரை, பன்னீர் டிக்கா இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அதே மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. Thank you.